ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். நம்மள பல பேர் எத்தனையோ கஷ்டங்களை தாங்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்படி வாழ்ந்தாலும் கூட இறைவனோட நாமத்தை ஜெபம் பண்றது, சாயோட நம்பிக்கையில அவரோட நினைவோடையே வாழ்றது, இந்த ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை கவனத்தை செலுத்துவதன் மூலமாக பல பேரும் வந்து நிம்மதியாக வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு சில பிரச்சனைகள்லாம் தீர்க்க முடியாத பிரச்சனைகளாக இருக்கு. மருத்துவர்களால் கூட சரி பண்ண முடியாத வியாதிகளோட வந்து வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு சில விஷயமா தெரியுது, இது வந்து இப்படிதான் இருக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சாலும் கூட கடவுளை விட்டு விலகுவதே கிடையாது நிறைய நண்பர்கள். இந்த பதிவு எதை பத்தினதுன்னா, நம்மளோட பக்திக்கு நம்ம தான் எதிரி. அதை பத்தி தான் இன்னைக்கு ஃபுல்லா பார்க்க போறோம். நம்மளோட பக்திக்கு நம்ம தான் எதிரி, சரிங்களா? அந்த டாபிக் தான் இன்னைக்கு பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இன்னும் ஒரு சில விஷயத்தையும் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். என்னன்னா, நம்ம சாய் குடும்பத்துக்காக தர்சிகாங்கிற சகோதரி வந்து 108 சாய் சச்சரிதம் புக் வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க. அதை நம்ம வந்து இலவசமாக தான் வந்து கொடுக்க போகிறோம் நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கு. அதை பற்றின டீட்டெயில் எல்லாமே இந்த பதிவோட கடைசியில் நான் சொல்லுவேன். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு சகோதரி வந்து 9 புடவைகள் வாங்கி கொடுத்துருக்காங்க. இங்கே ஷீரடியில் வயது முதிர்ந்தவங்க, முடியாதவங்களுக்கு வந்து விஜயதசமி அன்னைக்கு பாபாவோட மகா சமாதி நாள் அன்னைக்கு கொடுக்க சொல்லி ஒரு 9 புடவைகள் வந்து கிஃப்ட் வந்து பண்ணியிருக்காங்க, டொனேஷன் பண்ணியிருக்காங்க. அதுவும் நம்ம வந்து மகா சமாதி நாள் அன்னைக்கு வந்து கொடுப்போம். அந்த வீடியோலாம் நீங்கள் பார்ப்பீங்க. புடவைகள் கொடுத்த சகோதரியோட பேர் வந்து கல்பனா. 108 சாய் சச்சரிதம் புக்கு வாங்கி கொடுத்தவங்க தர்சிகா. இந்த 2 சகோதரிகளுக்கும் நம்ம வந்து நன்றிகள் சொல்லிக்கலாம், அவங்களுக்காக பிரார்த்தனை செய்துக்கலாம். சரி, இப்போ நம்ம இந்த டாபிக்ல வருவோம். நம்மளோட பக்திக்கு நம்ம தான் எதிரி. நம்மளோட பக்திக்கு நம்ம தான் எதிரி. இப்போ நம்ம இருக்கோம், ஒரு இடத்துல வேலைக்கு போயிட்டு இருக்கோம். வேலைக்கு போயிட்டு இருக்க இடத்துல நாளைக்கு சொல்றாங்க, இன்னைக்கு வேலைக்கு போயிட்டு இருக்கோம், நாளையிலேருந்து நீ வந்து வேலைக்கு வர வேணாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. நம்ம என்ன நினைப்போம் அடுத்த நிமிஷமே, இத்தனை நாளா நான் நாம ஜபம் பண்ணிக்கிட்டே இருந்தேனே, அதோட விளைவு இதுதானா, இனிமேட்டு நான் எழுதி என்ன பிரயோஜனம் இருக்கு அப்படின்னு நம்ம வந்து யோசிக்க ஆரம்பிச்சிருவோம். பல பேரும் இதான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இன்னும் ஒரு சில பேர் எப்படி இருக்காங்கன்னா, எவ்வளவோ கஷ்டத்துல வந்து வாழ்ந்துகிட்டு இருந்தாலும் கூட இறைவனோட நாமத்தை ஜெபம் பண்றதுல மட்டும்தான் நான் நிம்மதியா இருக்கேன். நிறைய பிரச்சனைகள், குடும்பம் சார்ந்து, பொருளாதார ரீதியா, உடல் ரீதியா, மன ரீதியான இப்படி ஏகப்பட்ட தொல்லைகள் இருந்தாலும் இந்த தொல்லைகளுக்கெல்லாம் மருந்து இறைவனோட நாமத்தை ஜெபம் பண்றது மட்டும்தான் அப்படின்னு வாழ்ந்துட்டு இருக்கவங்களும் இருக்காங்க. இப்படி 2 சாரார் இருந்தாலும் கூட இந்த முதல் சாரார், அதாவது முதல்ல சொன்னோம்ல, தவறா வந்து யோசிக்கிறது, நெகட்டிவா. இப்ப இவ்வளவு நாளா நான் நாம ஜெபம் பண்ணி எனக்கு வந்து என்ன பிரயோஜனம், அதாவது அப்படி யோசிக்கிறவங்க தான் அதிகமான பெரும்பான்மையா வந்து இருக்கும். ஒரு சின்ன கதையின் மூலமாகவே நம்ம எல்லாருக்கும் வந்து ஒரு விஷயத்த சொல்லுவோம். கதைங்கிறத விட ஒரு ஆத்மார்த்தமான ஒரு பக்தரோட பத்தி நம்ம தெரிஞ்சுக்க போறோம். விதுரர்.
நம்ம எல்லாருக்கும் தெரியும், எல்லாரும் வந்து கேள்விப்பட்டிருப்போம். ஏதாவது ஒரு இடத்துல ஆன்மீகம் சார்ந்து எந்த புத்தகம் படித்தாலும் இந்த பேர் வந்து வந்துடும். கிருஷ்ண பரமாத்மா அஸ்தினாபுரத்துக்கு தூதுவராக வரும்போது துரியோதனன் மாட மாளிகையெல்லாம் அலங்கரிச்சு கிருஷ்ண பரமாத்மா தங்குறதுக்காக ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல் மாதிரி ரெடி பண்ணி வச்சிருக்காரு. தங்குறதுக்கு அந்த அரண்மனையவே அது ரூம்லாம் அப்படியே பிரம்மாண்டமா இருக்கு. சேவை செய்யறதுக்கு வந்து 1008 பணிப்பெண்கள், அவருக்கு விருந்து உபசரிக்கிறதுக்கு வந்து தனித்தனியான உணவுகள், இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் செய்து வைத்தாலும் கூட அவர் என்ன பண்ணாரு, கடைசியில விதுரரோட வீட்டுக்கு தான் போனாரு அப்படின்னு நம்ம வந்து படிச்சிருப்போம், கேட்டிருப்போம். சரி, யார் இந்த விதுரர், எதுக்காக அங்க போனாரு, அதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு இது, முழுவதுமா கேளுங்க. இந்த விதுரர் யாரு அப்படின்னா, பாண்டு இருக்கார்ல, அதாவது இந்த பாண்டவர்கள் 5 பேர், அண்ணன் தம்பிகள் 5 பேர் இருக்காங்களா, அவங்களோட தந்தை தான் பாண்டு. அவரோட சகோதரர் தான் யாரு, கௌரவர்களோட, அதாவது துரியோதனனோட தந்தை திருதராஷ்டிரர். இப்ப இவங்க 2 பேரோட தம்பி தான், அதாவது சகோதரர் தான் யாரு, விதுரர். பாண்டுவோடையும் திருதராஷ்டிரருடையும் சகோதரர் தான் விதுரர். ஆனாலும் கூட அவருக்கு தகுந்த மரியாதைகள் அங்க வந்து கிடையாது. எதனாலனா, இவங்க எல்லாருக்கும் தந்தை ஒருவர் தான். ஆனா இந்த விதுரர் இருக்கார்ல, அவரோட அம்மா மட்டும் வேற, ஒரு பணிப்பெண், ஒரு வேசியோட மகன். அதனால அவருக்கான அங்கீகாரமும் மரியாதையும் எங்கேயுமே கிடைக்காது. அவர் அந்த அஸ்தினாபுரத்துல மந்திரி சபையில ஒரு மந்திரி பொறுப்பு கொடுத்து டம்மியா வச்சிருக்காங்க. அவர் வந்து எது சொன்னாலும் யாரும் கேட்க மாட்டாங்க. ஆனா வந்து அவர் வந்து நியாயத்துக்காக தர்மத்துக்காக எப்பயுமே கூட நிற்பார். ஏதாவது ஒரு தர்மம், ஏதாவது ஒரு அதர்மம் அங்க நடக்குது, ஏதாவது ஒரு அநியாயம் நடக்குதுன்னா உடனடியாக சொல்லுவார் திருதராஷ்டிரரை பார்த்து, இப்பயாவது பாருங்க, இப்பயாவது பேசுங்க, இங்க இவ்வளவு அநியாயம் நடந்துகிட்டு இருக்கு, இது எப்பயாவது தடுத்து நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட வாய்ஸ் எங்கெல்லாம் கொடுக்கணுமோ அங்கெல்லாம் கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஆனா அவரோட வாய்ஸ் வந்து எடுபடாது. இப்படி அவர் எப்ப பேசினாலும் சரி உடனடியாக என்ன பண்ணுவான் துரியோதனன் வந்து உடனடியாக அவரை வந்து திட்ட ஆரம்பிக்கிறது. நீங்க பேசாம இருக்க மாட்டீங்க, வேலை செய்யறது இங்க இருக்கிற ராஜ உபசாரங்கள் எல்லாத்தையும் நீங்க வந்து அனுபவிக்கிறீங்க, ஆனா வந்து எதிரிகளுக்கு வந்து ஆதரவு கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறது கண்ணா பின்னான்னு. துரியோதனன் யாரு, இவருக்கு வந்து மகன் முறை வேணும், ஒரு மகன் மாதிரி ஒரு சின்ன பையன். ஆனா அவர் திட்டினாலும் கூட இவர் என்ன பண்ணாரு, பொறுமையா இருப்பாரே தவிர, ஆனா வந்து அடுத்த முறை திரும்பவும் ஏதாவது அநியாயம் நடந்துச்சுன்னா திரும்பவும் பேசுவார். இப்படியே நடந்துகிட்டு இருக்கு. பகவான் கிருஷ்ணர் மேல அளவிட முடியாத ஒரு பக்தி அவருக்கு, ஒரு அன்பு. ஒரு முறை வந்து வராரு கிருஷ்ண பரமாத்மா, தூதுவரா வராரு. எப்படியா அந்த போரை வந்து நிப்பாட்டணும் அப்படின்னு வராரு. வந்து தூதுவனா வரும்போது வந்து சகுனி வந்து துரியோதனனுக்கு வந்து சொல்றாரு, கிருஷ்ண பரமாத்மா வந்து அலங்கார பிரியர், கிருஷ்ண பரமாத்மா வந்து கிருஷ்ணா வந்து அலங்கார பிரியர் கிருஷ்ணர் வந்து, அதனால நீ என்ன பண்ணு, அவர் வந்து போற்றி புகழ்ந்து புகழ்ந்து பாடு, துதிப்பாடு, பாடினேன்னா அவருக்கு வந்து மனம் குளிர்ந்து நீ சொல்றதை கேட்பாரு, உனக்கு ஆதரவு வந்து கொடுப்பாரு, கிருஷ்ணர் வந்து உனக்கு உதவி செய்வாரு அப்படின்னு ஒரு ஐடியாலாம் கொடுக்குறாரு.
ஆனா இந்த விஷயத்துல ஒரு விஷயத்தை நம்ம மனசுல வந்து வச்சுக்கணும். நம்ம இந்த லௌகீக வாழ்க்கையிலையும் போற்றி துதி பாடுவோம். நம்ம வேலையாகணும்னா என்ன பண்ணுவோம்? நம்மகிட்டயும் வந்து ஒரு சில பேர் செஞ்சிருப்பாங்க, நம்மளும் ஒரு சில பேர்கிட்ட வந்து செஞ்சிருப்போம். உங்களை மாதிரி உண்டா, நீங்க உங்களை மாதிரி ஒரு நல்லவரை இந்த உலகத்துல பார்க்க முடியுமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க, நீங்க ரொம்ப நல்லவங்க, அது இதுன்னு போற்றி புகழ்வோம். ஏன்னா அவங்களால காரியம் ஆகணும்னு சொல்லிட்டு நம்ம அதெல்லாம் செய்வோம். நம்மகிட்டயே அந்த மாதிரி நடந்திருப்பாங்க. அது எல்லாமே இந்த புகழ்ச்சியில வராது. ஆனா இவரு கிருஷ்ண பரமாத்மா இந்த கடவுளை வந்து போற்றி துதி பாடுவதெல்லாம் எந்த கேட்டகரியில வரும்னா இந்த கேட்டகரியில வராது, உண்மையாக இருக்கும். இப்ப நம்ம சாயை வந்து போற்றி புகழ்ந்து துதி பாடுறோம், ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரி, அது எல்லாம் உண்மைதானே? அப்ப இது வந்து உண்மை, உண்மை ரகமான போற்றுதல், உண்மை ரகமான துதிப்பாடுதல். இந்த துதிப்பாடுதலை தான் கடவுள் வந்து ஏத்துக்குவார். போலித்தரமான துதியை வந்து ஏத்துக்க மாட்டார். அப்படி வராரு. அப்படி வரும்போது கிருஷ்ண பரமாத்மா வந்து இவர் துரியோதனன் வந்து ஒரு பிளானே போட்டு வச்சுட்டான். என்ன பண்ணி வச்சிருக்கான்? கிருஷ்ண பரமாத்மா வரட்டும், நம்ம சொல்றதை கேட்கணும், அப்படி கேட்கலைன்னா அவரை வந்து போட்டு தள்ளிடணும், கிருஷ்ணரையே வந்து போட்டு தள்ளிடணும். கிருஷ்ண பரமாத்மா வந்து உட்கார்ற அந்த ஆசனத்துக்கு கீழே ஒரு மிகப்பெரிய ஒரு பள்ளமே, ஒரு பெரிய கிணறு, பல அடி ஆழமுள்ள ஒரு கிணறை மாதிரி ஒரு பள்ளத்தையே தோண்டி அங்க வந்து ஒரு நூற்றுக்கணக்கான வீரர்களையும், மல்லர்கள்னு சொல்லுவாங்க, மல்யுத்தம் பண்ற மாதிரியான வீரர்கள் எல்லாம் உள்ளுக்குள்ள வந்து வச்சிருக்கான் கிருஷ்ண பரமாத்மாவை கொலை பண்றதுக்காக. கிருஷ்ண பரமாத்மா நமக்கு ஆதரவு கொடுக்கல, நமக்கு எதிராக நிற்கிறாருன்னா அவரை கொண்டுறணும்னு ஒரு திட்டம் தீட்டி வச்சிருக்கான். இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. விதுரருக்கு வந்து இதை பார்த்தோன்னே அப்படியே பயந்து நடுங்கிறாரு. ஐயோ, இவன் வந்து ரொம்ப மோசமானவனாச்சே, கிருஷ்ணா இங்க வந்தாருன்னா என்ன நடக்கும்னு தெரியாது, எப்படியாவது கிருஷ்ணர் வரதை தடுத்து நிப்பாட்டிடணும் அப்படின்னு விதுரர் வந்து யோசிக்கிறாரு. விதுரர் யோசிச்சது சரியா தவறா? கிருஷ்ண பரமாத்மாவை யாராலையாவது ஏதாவது செய்ய முடியுமா? கடவுளை யாராலையும் ஏதாவது செய்ய முடியுமா? முடியவே முடியாது. ஆனா இவர் பயப்படுறாரு, என்னோட கிருஷ்ணனுக்கு ஏதாவது ஆயிடக்கூடாது அப்படின்னு. இப்ப நம்மளே என்ன பண்றோம்? நம்மளோட கடவுளுக்கு நம்ம வந்து பூஜை செஞ்சுக்கிட்டே இருக்கணும், நம்மளோட சாய்க்கு நம்ம நைவேத்தியம் வந்து படைக்கணும், தீபாராதனை காமிக்கணும், அவருக்கு வந்து நைவேத்தியம் படைக்கணும் அப்படின்னு நம்ம வந்து விருப்பப்படுறோம். ஏன்னா நான் கொடுக்கலன்னா என்னோட தெய்வம் பட்டினி கிடப்பாங்கன்னு நம்ம நினைக்கிறோம். அது உண்மையா? நம்மளோட கடவுள் இப்ப நம்ம வந்து சாப்பாடு வைக்கல அப்படின்னா அவர் என்ன பட்னியாக கிடக்க போறாரு? அப்படி கிடையாது இல்ல. ஆனா நம்ம நினைக்கிறோம்ல, அப்படி நினைக்கிறோம். ஆனா நம்ம வந்து அவரை வந்து ஒரு குழந்தையாகவும் ஒரு கடவுளாகவும் ஒரு அன்பாகவும் நம்ம வந்து பாவிக்கிறோம். ஆனா கடவுள் நம்மளை வந்து எந்த தகுதியில வச்சு நம்மளை பார்க்கல, நம்மளை வந்து ஒரு குழந்தையா பார்க்கற. அவர் வந்து ஒரு தந்தை ஸ்தானத்துல இருக்காரு. நம்மளை எதிர்பார்த்து கிடையாது, நம்ம வைக்கிற நைவேத்தியத்தை எதிர்பார்த்து கடவுள் கிடையாது, சாய் கிடையாது. இருந்தாலும் நம்ம பக்தியோட வைக்கிறோம். அவரோட விக்கிரகத்தை நம்ம வந்து பராமரிக்கிறோம், அவரோட படங்களுக்கு பூஜை செய்கிறோம், பூ மாலைகள் இடுறோம். இந்த மாதிரி நம்மளால முடிஞ்ச விஷயங்கள் எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி தான் விதுரரோட அன்பும் கூட. நம்ம வந்து நைவேத்தியம் வைக்கலைன்னா சாய் வந்து பட்டினி கிடக்க போறது கிடையாது. இருந்தாலும் நம்ம நைவேத்தியம் வைக்கிறோம்ல, அந்த மாதிரியான ஒரு அன்பு விதுரருக்கு. கிருஷ்ண பரமாத்மாவை யாராலையும் ஒண்ணும் செய்ய முடியாது. இருந்தாலும் கிருஷ்ண பரமாத்மா வந்து ஏதாவது ஆயிடுச்சுன்னா ஏதாவது இவன் ஏதாவது பண்ணிடுவானே, ஏதாவது கஷ்டம் கொடுத்துருவானேன்னு சொல்லிட்டு தடுத்து நிப்பாட்டுறதுக்கு முயற்சி பண்றாரு.
ஒரு கட்டத்துல திருதராஷ்டிரர்கிட்டயும் போய் சொல்றாரு, இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, வேணாம், இந்த மாதிரி துரியோதனன் இந்த மாதிரி செய்யறான் அப்படின்னு. ஒரு கட்டத்துல இவங்களுக்கு தாங்க முடியல கோபம். துரியோதனன் என்ன பண்றான், நீங்க இங்க இருந்துகிட்டு எங்களுக்கு எதிராகவே நீங்க வேலை செய்றீங்க, நீங்க இந்த இடத்த விட்டு போயிருங்க, இனிமேட்டு நீங்க இந்த அமைச்சரவையில உங்களுக்கு வேலையே கிடையாதுன்னு துரத்தி விட்டுறான். ஆனா இவரு கொஞ்சம் கூட வருத்தப்படவே இல்லை. என்னடா இது, நம்ம கடவுளுக்காக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம், கடவுளை நினைச்சுக்கிட்டு இருக்கோம், அவருக்காக சேவை செய்யும் போது நமக்கு பிரச்சனை வருதுன்னு இவரு கவலைப்படவே இல்லை. இவரு சந்தோஷமா வீட்டுக்கு கிளம்பி போனாரு. அப்பா நம்ம இனிமேல் நிம்மதியா கோயிலுக்கு கிளம்பணும் போலாம்ப்பா அப்படின்னு சொல்லி நிம்மதியா வீட்டுக்கு வந்துட்டாரு. கிருஷ்ண பரமாத்மாவும் அஸ்தினாபுரத்துக்கு வராரு சமாதான பேச்சுக்காக. சகுனி சொன்ன மாதிரியே யாரு துரியோதனனும் வந்து போற்றி புகழ்ந்து புகழ் பாடுறான், துதி பாடுறான். இங்க மாதிரி தங்குறதுக்கு உங்களுக்கு வந்து இடம் வச்சிருக்கோம், நீங்க இங்க தங்குங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ ஆசை வார்த்தைகள்லாம் கூறுறான். ஆனா அவரு அங்க தங்கவே இல்லை. எங்க போனாரு? நேரா விதுரரோட வீட்டுக்கு போயிட்டு விதுரரோட மனைவி கொடுத்த அவல் கஞ்சி, அதுவும் புதிது கிடையாது, அவங்க ஏற்கனவே செஞ்சு வச்சுட்டாங்க. செஞ்சு வச்சிருந்த அவல் கஞ்சியை தான் வந்து குடிச்சாரு. அங்கதான் தங்குனாரு. அந்த விருந்து உபசரிப்பை தான் அவரு முழு மனதோட ஏத்துக்கிட்டாரு. இப்ப புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் உங்க எல்லாருக்கும் ஏன் வந்து கிருஷ்ண பரமாத்மா விதுரரோட வீட்டுக்கு போனாரு. அவர் வந்து ரொம்ப ஆடம்பரத்தை எதிர்பார்க்கல, ரொம்ப எளிமையான இடத்துக்கு போய் தங்குனாரு அப்படின்னு நம்ம வந்து சொல்றோம்ல. எதனால அந்த எளிமையை வந்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு விஷயத்தோட வந்து ஈடு இணை இல்லாததான் அவர் நினைச்சாரு. அதற்கான காரணம் என்ன? உண்மையான பக்தி, உண்மையான அன்பு. எது என்ன நடந்தாலும் அந்த பக்தி நிலையிலிருந்து கீழே இறங்கல, மனசு சஞ்சலப்படலை. அதுதான் காரணம். நாம ஜபத்தை நம்ம தொடர்ந்து உச்சரித்து கொண்டே இருக்கணும். நம்மளோட பக்தி அந்த நிலையில இருக்கணும். நிறைய நண்பர்கள் நிறைய என்கிட்டயே வந்து ஃபோன் பண்ணி கேட்டிருக்காங்க. இது வந்து பொதுவாக தான் சொல்றேன், யாரையும் தனிப்பட்ட முறையில நான் சொல்ல கிடையாது, அதையும் மனசுல வச்சுக்கோங்க. ஏன்னா கடந்த 5 ஆண்டுகளாக என்னோட நம்பர் நான் வெளியே கொடுத்ததுக்கு அப்புறம் கமெண்ட் பாக்ஸ்லையும் சரி, ஃபோன் நம்பர்லையும் சரி, நிறைய நண்பர்கள் கேட்குற ஒரே கேள்வி, பாபாவோட சிலை வந்து உடஞ்சிருச்சு, ஏதாவது கஷ்டம் வருமா? சாமி சிலை உடஞ்சிருச்சு, ஏதாவது கஷ்டம் வருமா? எனக்கு பயமா இருக்கு, என்ன காரணம் அப்படின்னு பயப்படுறோம். நானும் அந்த நிலையில தான் இருந்தோம். ஆனால் நம்ம அடுத்தடுத்த கட்டத்துக்கு வந்து போகணும். அதை நோக்கி தான் ஒவ்வொரு நாள் பதிவுகளும் உங்களுக்காக நான் ஒவ்வொரு விஷயமா வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஒவ்வொரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு சொல்றது மூலமா ஒரு ஒரு விஷயத்தையும் நானும் தினமும் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். நம்மளோட பக்தி எந்த அளவுல இருக்கு, நமக்கு ஏதாவது ஆயிருமா, என்ன நடந்தாலும் சரி நமக்கு வந்து எதுவும் ஆயிடக்கூடாது, இப்படிதான் நம்ம யோசிக்கிறோமே தவிர நம்ம வணங்குற கடவுளுக்கு வந்து இதாயிருச்சு அப்படிங்கிற அந்த ஒரு யோசனை இருந்தாலும் கூட ஒரு கட்டத்துக்கு மேல என்ன ஆகுதுன்னா மனசு சஞ்சலப்பட ஆரம்பிக்குது. நான் பொதுவாக தான் சொல்றேன், யாரும் தவறா எடுத்துக்க கூடாது, திரும்பவும் சொல்றேன், நானும் அந்த நிலையில தான் இருக்கேன். நம்ம என்ன நினைக்கிறோம், ஒரு டைம் வந்து ஐயோ நம்ம பாபா வந்து உடைச்சிட்டாரு, இத்தனை வருஷமா வச்சு சாமி கும்பிட்ட பாபா வச்சு இந்த டைம்ல நமக்கு வீடு தேடி வந்தாரே, ஒரு நல்ல நேரத்துல வந்தாரு, இப்போ உடஞ்சிருச்சேன்னு சொல்லி நம்ம மனசு கஷ்டப்படுறமே தவிர நம்மளோட கடவுள் மேல இருக்க அந்த அன்பை வந்து நம்ம வந்து கொஞ்சம் அந்த இடத்துல வந்து என்ன பண்ண ஆரம்பிக்கிறோம்னா கொஞ்சம் கம்மியாக ஆரம்பிக்கும். நம்மளோட பக்திக்கு நம்ம தான் எதிரி. அதான் ஏதாவது கெட்டது நடக்குமா அப்படிங்கிற அந்த திங்கிங் வருது பாருங்க, அதுதான் சொல்றேன். யாரும் தவறா புரிஞ்சிக்க கூடாது இந்த ஒரு தருணத்துல.
நமக்கு ஏதாவது கெட்டது நடக்குமான்னு நம்ம இதை யோசிக்கிறோம் பாருங்களேன். அந்த நேரத்துல தான் நம்மளோட பக்தியை நம்ம வந்து குறைச்சி மதிப்பிட்டுக்கிறோம். இந்த மாதிரி தான் பல நேரங்கள்லையும் பல விஷயங்கள் செய்யும் போது, நம்ம நாம ஜபங்கள் தொடர்ந்து செய்யும் போதும் கூட ஏதாவது ஒரு விஷயம் நெகட்டிவா நடக்குது, ஏதாவது ஒரு கஷ்டங்கள் வந்துச்சுன்னா கூட அதை விட்டுறோம் நம்ம. அதனால எந்த ஒரு காரணத்திற்காகவும் இப்போ சாமி சிலை உடையுது, ஏதாவது நெகட்டிவா வந்து யோசிக்காதீங்க தயவு செய்து. அதுதான் சொல்றேன் நான். சாமி சிலைகள் உடையுது, அது வந்து வீட்டில் வச்சுக்க கூடாது, ஆற்றுல கொண்டு போய் போடணுங்கிறாங்க. என்ன காரணம்? நம்ம வீட்டில் வச்சிருக்கோம் அப்படின்னா ஒரு நிறைய காரணங்கள் சொல்லுவாங்க. நமக்கு வர வேண்டிய கெட்டதை வந்து அந்த சிலை வந்து ஏற்றுக்கிட்டது, அதாவது அந்த கடவுள் வந்து ஏற்றுக்கிட்டாரு அது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பொருள். அடுத்ததாக என்ன சொல்லுவாங்கன்னா, அதை பார்க்கும்போது நம்ம வந்து நெகட்டிவாக வந்து யோசிப்போம், நம்ம வந்து ஒரு தவறாக வந்து யோசிப்போம், இல்லைன்னா ஒரு பயம் வரும், இல்லைன்னா இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு வருத்தப்படுவோம். அந்த ஒரு காரணத்துக்காக வீட்டில் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியான சஞ்சலங்கள் உங்களுக்கு வந்து இல்லை அப்படின்னா அதை வந்து ஒட்ட முடிஞ்சா ஒட்டியோ இல்லை ஏதாவது சரி பண்ண முடிஞ்சா ரிப்பேர் பண்ணி நம்ம வீட்டில் வந்து வச்சுக்கலாம். எனக்கு சஞ்சலம் ஏற்படுது, அதை பார்க்கும்போது என் கடவுளுக்கு இப்படி ஆயிடுச்சே அப்படிங்கிற வருத்தம் ஏற்படுது, இல்லை எங்கள் வீட்டுக்கு ஏதாவது ஆயிருமோ அப்படின்னு தனிப்பட்ட முறையில் எனக்கு ஏதாவது பயம் வருது அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், நதியில கொண்டு போய் போடணும். நதியில போடுவது மிகப்பெரிய ஒரு புண்ணியம் தான், எந்த ஒரு தவறுமே கிடையாது. அதனால ஆறுகளில் போடுறது நல்ல விஷயம்தான். அதனால அதையும் வந்து நீங்க செய்யலாம். அதனால ஆறுகளில் தூக்கி போடலாமா, கும்புற சாமியை தூக்கி தண்ணியில தூக்கி போடுறோமே அப்படிலாம் நினைக்காதீங்க. இதெல்லாம் காலம் தொட்டு வந்து நடந்துகிட்டு இருக்க சம்பிரதாயங்கள் தான். யாரும் எதுவும் தவறா வந்து சொல்லல, யாரும் தவறா வந்து போதிக்கல. இங்க எதுவுமே இந்த மூட நம்பிக்கை கிடையாது. மூட நம்பிக்கைக்கு நம்பிக்கைக்கு நிறைய வித்தியாசம் இருக்கு. ஆனா நம்ம நம்பிக்கையை எல்லாத்தையும் என்ன பண்றோம், விட்டுட்டு மூட நம்பிக்கையை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கோம். மூட நம்பிக்கையை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கோம். நிறைய விஷயங்கள் நம்ம கேட்கிறோம், என்ன கேட்கிறோம், என்ன படிக்கிறோம், என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம், இது எல்லாத்தையும் யோசிக்கணும். நம்மளோட பக்தியில அடுத்தடுத்த கட்டத்துக்கு வந்து போவதற்கான அந்த முன்னெடுப்பை நம்ம வந்து எடுத்தோம் அப்படின்னா நம்மளோட குருவான சாயி நமக்கு வழித்துணையா இருப்பார், வழித்துணையா இருப்பார். நம்ம நேற்று கூட பேசிக்கிட்டே இருந்தோம், அவரு கடைசி காலகட்டத்துல ராம விஜயத்தை வந்து படிக்க சொல்றாரு. அதன் மூலமா ஒரு போதனை வாழ்ந்து காமிக்கிறார் பாருங்க. அந்த குரு, அந்த மகான்கள்லாம் அதான் வெறும் வாய் வார்த்தைகளாக இருக்காது, வாழ்ந்து காமிப்பாங்க. வாழ்ந்து காமிக்கணும். அவர் வாழ்ந்து காமிச்ச மாதிரி நம்ம என்ன பண்ணணும், நம்மளோட வாழ்க்கையில வாழ்ந்து காமிக்கணும். சாயி குருவே நீங்க சொன்ன மாதிரி வாழ்ந்து காமிக்கணும். கடைசி தருணத்துல கூட, வாழ்க்கையோட விளிம்பு நிலையில கூட தன்னோட பக்தன் வந்து இதை செய்யணும், அவனுக்கு வந்து முக்தி கொடுக்கணும், அவனுக்கு வந்து ஒரு பிறவா ஆசீர்வாதத்தை கொடுக்கணும், இனிமேலும் இந்த சம்சார சாகரத்துல சுரண்டி மாற்றிக்கொள்ளாமல் அவனுக்கு வந்து முக்தி கொடுக்கணும். அதுக்கான ஒரு எடுத்துக்காட்டை தான் என்ன பண்றாரு சாய் வந்து கடைசி நிமிஷத்துல கூட ராம விஜயத்தை வந்து படிக்க சொல்றாரு. அதன் மூலமா நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும், கடைசி நிமிஷத்துல இருந்தா கூட நம்ம என்ன செய்யணும், வாழ்க்கையில விளிம்பு நிலையில இருக்கும்போது கூட நம்மளோட முதுமை அடைந்து அந்த கடைசி காலகட்டத்துல கூட நம்ம என்ன பண்ணுவோம், ராம விஜயம் படிக்கலாம், பகவத்கீதை படிக்கணும், பாகவதம் படிக்கலாம், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் படிக்கணும். இந்த மாதிரி பல நேரங்கள்ல நம்மளோட பக்திக்கு நம்மளே தான் எதிரி, வேற யாருமே கிடையாது. அதை நல்லா அந்த புரிஞ்சுக்கணும். எந்த காரணத்திற்காகவும் இறைவனோட நாமத்தை ஜெபம் பண்றதை விடவே கூடாது. அவருக்கு செய்யற அந்த பூஜைகள், நைவேத்தியம் படைக்கிறது, தீபாராதனை காய்க்கிறது, இது எல்லாமே செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அவர் அதை எதிர்பார்த்து கிடையாது, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஆனா நம்ம அதை செய்யணும், அதான் உண்மை.
ஆனால் நம்ம அதை செய்யணும். அவர் நம்மள்ட்ட எதிர்பார்த்து கிடையாது, ஆனால் நம்ம அதை செஞ்சு ஆகணும். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்யணும். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இறைவனுக்கு சேவையை நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். நம்ம ஒரு சின்னதாக ஒரு சாய் சச்சரிதம் 100 ரூபாய் வரும், அதை வந்து வாங்கி கொடுக்கலாம். ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரி வாங்கி கொடுக்கலாம். ஆனால் ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நீங்கள் வாங்கி எத்தனை பேருக்கு இந்த மாதிரி புத்தகங்கள் வாங்கி கொடுக்குறீங்களோ, அதில் எத்தனை பேர் படிக்கிறாங்களோ, அதில் பாதி புண்ணியம் உங்களுக்கு வரும். அது நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதை விட உங்களோட கர்மாவை ரிலீஸ் பண்ணுறதுக்கு மிகப்பெரிய வழி எதுவுமே கிடையாது. உங்களோட கர்மாவை ரிலீஸ் பண்ணுறதுக்கு இதை விட மிக சிறந்த வழி எதுவுமே கிடையாது. ஆனால் நீங்கள் தவறான பாதையில் யாரையாவது உங்களுக்கே தெரியாமல் நீங்கள் ஒரு தவறை செய்துக்கிட்டு நீங்கள் இன்னொரு பக்தரையும் வந்து தவறான பாதையில் ஏதாவது அது பண்ணுங்க இது பண்ணுங்க இதை பண்ணால் சரியாயிரும், எனக்கு வந்து அவங்க சொன்னாங்க நீங்களும் இதை செய்யுங்கன்னு சொல்லி நம்ம தவறான பாதையில் உங்களை கொண்டுட்டு போனோம்னா அந்த சொல் கர்மான் இருக்கு. ஒருத்தங்களுக்கு நம்ம சொல்லால நம்மளோட வார்த்தையால தவறான எண்ணத்தையும் தவறான புரிதலையும் கொடுத்து தவறான நம்பிக்கையும் கொடுத்து அதனால பாதிப்பு வரும் பாருங்க, அதுதான் சொல் கர்மான்னு சொல்லுவாங்க. அந்த தவறான எண்ணங்களுக்கு காரணமாக உங்களோட வார்த்தைகள் அமைஞ்சிருச்சுன்னா அதுக்கு நீங்க தான் பொறுப்பு. அந்த கர்மா உங்களை சும்மா விடாது. அதுலேயும் வந்து கவனமா இருங்க. அதனால தான் நான் திரும்பவும் திரும்பவும் சொல்லுவேன், சாயை பொறுத்த வரைக்கும் ஒருவருக்கு இதுதான் ட்ரீட்மெண்ட் அப்படின்னு கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் வேற வேற மாதிரி வருவார். உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து செஞ்சிருப்பாரு, நீங்க மற்றவங்களுக்கும் போயிட்டு நீங்க இதையே செய்யுங்கன்னு சஜஷன் பண்ணாதீங்க. சாய் சச்சரிதத்தை படிங்க, இறைவனோட நாமத்தை தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்க. இது சாய் சொன்னது. அப்புறம் ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரி சாய் வந்து அப்ரூவல் பண்ண புத்தகம் அது. சாய் முன்னாடி இவரு தாஸ்கன் அவர் வந்து படிச்சு சாய் வந்து அப்ரூவல் பண்ணி கொடுக்குறாரு. ஓகே இதை நீ பப்ளிஷ் பண்ணு அப்படின்னு அவர் அப்ரூவல் பண்ணி கொடுத்த புத்தகம் அது. அதனாலதான் அந்த வந்து படிக்க சொல்றோம். ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரி முதல்ல, இரண்டாவது சச்சரிதம். இதுக்கு எல்லாத்துக்கும் மேல இறைவனோட நாமத்தை ஜெபம் பண்றது. நாம ஜெபத்தை வந்து விடவே கூடாது. ஒரு நாளைக்கு 108 முறையாவது ஓம் சாய்ராம் எழுதணும், சொல்லணும், இல்லைன்னா ஜெபமாலை வச்சு ஜெபம் பண்ணணும். இதுல உங்களால என்ன செய்ய முடியுமோ செய்யுங்க. இதை வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம இதை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட இன்னல்கள் வந்தாலும் சரி, எனக்கு இப்படி நடந்துருச்சு, நான் நேத்தி தானே பண்ணேன், இப்போதானே 108 முறை வந்து இறைவனோட நாமத்தை ஜெபம் பண்ண, ஓம் சாய்ராம் எழுதுனேன், ஆனால் எனக்கு இப்படி நடந்துச்சு, அந்த மாதிரி சிந்தனைகள் வரக்கூடாது. எல்லாத்துக்கும் ஒரு காரணங்கள் இருக்கும், எல்லாமே கடந்து போகும். அந்த நம்பிக்கையோடு அதை செஞ்சோம், எதிர்பார்க்காம உண்மையான பக்தியோட செஞ்சோம்னா அதோட பலன் அளவிட முடியாததாக இருக்கும், வார்த்தையால் விவரிக்க முடியாததாக இருக்கும். உங்களோட உணர்வுகளை உங்களால் கூட விவரிக்க முடியாது. அதனால தான் நிறைய சாய் பக்தர்கள் சொல்லுவாங்க, அதை என்னால் சொல்ல முடியலங்க, எனக்கு இந்த மாதிரி என் வாழ்க்கையில நடந்துச்சு, அதை எப்படி சொல்வேன்னு புரியலை, சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா நம்ப மாட்டீங்களான்னு தெரியலன்னு நிறைய பேர் சொல்றதுக்கான காரணங்களும் அதுதான். சரி, ஃபேன் பண்ணாமல் பேசிட்டு இருக்கேன்னா அதான் வேர்த்து கொட்டுது. ஓகே, இப்போ நம்ம வந்து 108 புத்தகம் கொடுத்துருக்காங்க. அந்த புத்தகத்தை பார்த்துடலாம். புத்தகம் இல்லாதவங்க வந்து மெசேஜ் பண்ணுங்க. இப்போ கீழே வந்து வாட்ஸ்அப் நம்பர் தெரியும், இந்த வீடியோ கீழே அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. உங்களோட பேர், அட்ரஸ், ஃபோன் நம்பர் இது மூணு அனுப்பி விடுங்க. நானே ஃபோன் பண்ணி உங்களுக்கு நீங்கள் எந்த ஊருன்னு பார்த்துட்டு உங்களோட அட்ரஸ் செக் பண்ணிவிட்டு உங்கள் ஊருக்கு கொரியர் அனுப்புறதுக்கு, ஷீரடியிலேருந்து அனுப்புறதுக்கு எவ்வளோ செலவாகும்னு சொல்லுவேன். உங்களுக்கு ஓகேனா கொரியர் சார்ஜ் உங்களால் கொடுக்க முடியும்னா நீங்கள் புத்தகம் வாங்கிக்கலாம். புத்தகம் வந்து எந்த விலையும் கிடையாது, ஆனால் கொரியர் சார்ஜ் மட்டும் கொடுக்கணும். புத்தகம் இருக்கிறவங்க விட்டுருங்க, இல்லாதவங்க பயன்படுத்திக்கோங்க. இல்லாதவங்களுக்கு போய் சேரட்டும். தயவு செய்து எல்லாரும் வந்து ஒத்துழைப்பு கொடுப்போம். மீண்டும் முறை சொல்லிக்கிறேன், இல்லாதவங்களுக்கு போய் சேரட்டும், சரிங்களா? இப்போ 108 புத்தகம் நான் எடுத்து டேபிள் மேலே வைக்கிறேன் பாருங்க. அதுக்கப்புறம் வந்து 9 புடவைகள் கொடுத்துருக்காங்கன்னு சொன்னால கல்பனா சகோதரி, அந்த 9 புடவைகளையும் பார்க்கலாம். தர்சிகா சகோதரி நம்ம சாய் குடும்பத்துக்காக கொடுத்த 108 புத்தகங்களை இப்போ எடுத்து நான் டேபிள் மேலே வைக்கிறேன் பாருங்க. கீழே இருக்க நம்பருக்கு புத்தகம் இல்லாதவங்க மெசேஜ் பண்ணுங்க. நான் தெரியலனா ஃபுல்லாக மறைச்சிருச்சு புக்கெல்லாம் வச்சதுக்கப்புறம். ஒரு பாக்ஸில் வந்து 30 புக்கு இருக்கும். 30 புக்கு, 60 புக்கு, 90 புக்கு, மொத்தம் 3 பாக்ஸில் 90 புக்கு இருக்குது. அப்புறம் இதில் வந்து மேலே வந்து ஒரு 18 புத்தகம். மொத்தம் நம்ம வந்து 108 புக்கு வந்து வாங்கியிருக்கோம். நம்ம சாய் குடும்பத்தில் இருக்க உங்களுக்கு கொடுக்கறதுக்கு தான். புத்தகம் இல்லாதவங்க மட்டும் பயன்படுத்திக்கோங்க. திரும்ப ஒரு முறை பதிவு பண்ணுறேன். அப்புறம் 9 புடவைகள் வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க. புடவைகள் கூட காமிக்கிறேன் பாருங்க. எல்லாம் நல்ல குவாலிட்டியானது தான். நல்லா விலை அதிகமாகவே வாங்கியிருக்காங்க. எல்லாம் ஒன்று ஒன்று ரொம்ப அருமையாக இருக்கு. மெட்டீரியலும் அவ்வளோ அழகா இருக்கு. மெட்டீரியலும் அழகா இருக்குங்கிற மெட்டீரியலும் நல்லா இருக்கு, டிசைன்ஸும் நல்லா இருக்கு. எல்லாம் காட்டன் புடவைகள் தான், ரொம்ப அருமையான புடவைகளா இருக்கு. இதை வந்து நம்ம வந்து விஜயதசமி அன்னைக்கு பாபாவோட மகா சமாதி நாள் அன்னைக்கு இங்கே ஷிரடியில இல்லாதவங்களுக்காக கொடுக்க போறோம். 108 புத்தகமும் நல்லபடியா வந்திருக்கு. இந்த அற்புதமான ஒரு வாய்ப்பு எனக்கு கொடுத்த கல்பனா சகோதரிக்கும் தர்சிகா சகோதரி 2 பேருக்கும் நான் வந்து நன்றிகள் சொல்லிக்கிறேன். நம்ம சாய் குடும்பத்தோட சார்பாக நீங்களும் நன்றிகள் சொல்லிக்கோங்க. எல்லாமே நல்லபடியா நடக்கட்டும். வரப்போகிற நாட்கள்ல எல்லாமே நல்லபடியா நடக்கும். நம்பிக்கையோட இருப்போம், நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.